ரொம்ப ரொம்ப சோகமான விஷயங்க. இந்த வீடியோ பார்த்து முடிக்கும்போது உங்களுக்கே மனசு வந்து அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இந்த விஷயம் கேட்டதுலேருந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. கடந்த 8 நாளைக்கு முன்னாடி வந்து கன்னியாகுமரி மாவட்டம் அன்னை நகர்லேருந்து ஒரு பையன் கேரளா எர்ணாகுளத்தில் மொனம்பம் அப்படிங்கிற ஒரு ஹார்பர்லேருந்து கடலுக்கு தொழிலுக்கு போயிருக்கான். பையனோட நேம் வந்து கிருபக்காரன், வயசு 26. கடப்போட்டிலேருந்து தொழில் பார்த்துட்டு இருந்திருக்கான். ஸ்டீல் ரோப் அடித்து தண்ணியில் விழுந்துட்டான். அந்த விழுந்த நேரமே வந்து போட்டுகள் எல்லாமே அவனை தேடி இருக்காங்க, கிடைக்கல. வலை போட்டு இழுத்துருக்காங்க, அதுலேயும் பாடி கிடைக்கல. 8 நாள் கழிச்சும் இன்னும் அவனோட உடம்பு கிடைக்கவே இல்லை. அப்போ இதுக்கு என்ன காரணம் சொல்லுவாங்க அப்படின்னா, மேபி போட்லேருந்து கீழே விழுந்து அந்த ப்ரொப்ளோரில் உடம்பு அடிப்படலை அப்படின்னா 3 நாள்லேயே உடம்பு எழும்பிடும் மேலே. அந்த ப்ரொப்ளோரில் அடி பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த உடம்பு மேலே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்போ எல்லாரும் கேட்டால் அப்படி தான் சொல்கிறாங்க, ப்ரொப்ளோரில் அடிபட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. போட்டோட சைடு வாக்கில் கீழே விழுந்ததுனால அந்த போட்டு கீழே போயிட்டு ப்ரொப்ளோரில் அடிபட்டிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இதில் சோகமான விஷயம் என்னென்னா, அந்த பையனோட உடம்பு வந்து கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஃபேமிலியை பற்றி யோசிக்கும் போது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க அவன், இப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த வீட்டை பார்த்துட்டு இருந்திருப்பான். கடலில் விழுந்தாலுமே அந்த உடம்பு கிடைச்சா கூட அட்லீஸ்ட் அந்த ஃபேமிலி கொஞ்சம் மனசாத்திப்பாங்க. இறந்து போனால் அது சமாளிக்க முடியாதான், நம்மளுக்கு அந்த சோகத்தை கண்டிப்பாக சமாளிக்க முடியாது. ஆனால் அது அட்லீஸ்ட் உடம்பு கிடைச்சா கூட ஓரளவுக்கு மனசு ஆத்திப்பாங்க. ஆனால் உடம்பே கிடைக்காம எத்தனை ஃபிஷர்மேன் ஃபேமிலி இருக்காங்க, உடம்பு கூட இத்தனை வருஷம் கிட்டத்தட்ட 10-15 வருஷம் முன்னாடி கடலில் விழுந்திருப்பாங்க. இப்போ வரைக்கும் அவங்க அவங்கள பற்றி எந்த ஒரு தகவலும் தெரியாமல் வாழ்ந்துட்டு இருக்க குடும்பங்களும் ஃபிஷர்மேன் ஃபேமிலிஸில் இருக்காங்க. இன்றைக்கி இந்த பையனுக்கு 8 நாள் கழித்து அவங்க ஊரில் வந்து பூசை வைக்கிறாங்க. இறக்குறவங்களுக்கு அன்னைக்கே பூசை வைப்பாங்க. ஆனால் அவன் கிடைப்பான் கிடைப்பான் கிடைப்பான்ட்டு நம்பிக்கையிலே இருந்திருக்காங்க. அவனோட உடம்பு கிடைக்கும் கிடைக்கும் நம்பிக்கையில் இருந்திருக்காங்க. கிடைக்கல. 8 நாள் கழித்து இன்னைக்கு அவங்க ஊரில் வந்து அவனுக்கு பூசை வைக்கிறாங்க. அவனுக்கு நம்ம எல்லாருமே அஞ்சலி செலுத்தணும். அவனோட ஆத்மா சாந்தி அடையணும். அவன் ஃபேமிலிக்கு நம்ம எவ்வளோதான் வந்து ஆறுதல் சொன்னாலும் அது ஈடே ஆகாது. இதை பார்த்துட்டு இருக்கிற கவர்மெண்ட் வந்து அவனோட ஃபேமிலிக்கு ஏதாவது ஒரு சப்போர்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா கஷ்டப்படுற ஃபேமிலி, அவனை நம்பி தான் அந்த குடும்பமும் இருக்குது. கடலில் கஷ்டப்பட்டு குடும்பத்தை பார்க்கணுன்னு போன ஒரு பையனோட உயிர் இன்னைக்கு இல்லை.